அடாடாடாடாடா, இந்த கொசு தொல்லை தாங்கல, எங்க அண்ணன் வெளியே வராரு வெளியே வராரு வெளியே வராருன்ற மாதிரி அண்ணன் ஒரு வழியா வெளியே வராராம். நான் கூட என்னமோ ஏதோன்னுலாம் நினைச்சேன் இந்த கட்சியை. ஆனா இப்ப பார்த்தா சார் நீங்க என்ன சார் பண்றீங்க, ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக நான் கட்சியே நடத்துறேன் அப்படின்ற மாதிரி சனிக்கிழமையா பார்த்து பிரச்சாரத்தை அறிவிச்சிருக்கிறார். எப்படி இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களோ? தவெக குரூப், பண்ணையார் கட்சி, பண்ணையார் இதுன்னு. பண்ணையார்லாம் இல்லைங்க, அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு சீனே இல்லைங்க. அது பால்வாடி குரூப்னு நான் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? அதுக்கு ப்ரூஃப் ரெடி ஆயிடுச்சு பத்தியா? பால்வாடி ஸ்கூல் எப்ப லீவ் விடுவாங்க? சாட்டர்டே சண்டே தான் லீவு. இனிமேல் நாங்க வந்து ஹாலிடே அரசியல் மட்டும்தான் பண்ணுவோம். அஹ் எப்பப்பெல்லாம் ஸ்கூல் லீவோ அப்ப மட்டும்தான். ஏன் சார் இப்ப சாட்டர்டே சண்டே மட்டும் எடுத்துட்டீங்க? ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வரப்போகுது, அதுக்கு ஒரு மூணு நாலு நாள் லீவு. அப்புறம் தீபாவளி வரப்போகுது, அந்த லீவ் டேஸ்ல யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதானே. சரி உங்க கட்சி எதுக்குதாயா வந்திருக்கு அப்படின்னு கேட்டா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க அதெல்லாம் பண்ணலீங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களா ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி நீங்களா எதையாச்சும் ஒண்ணு பேசிட்டு போவீங்க. இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பசங்க மாதிரி பால்வாடி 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 இருந்து திடீர்னு வந்த குழந்தை மாதிரி வந்து நின்னு நான் சனிக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு வருவேன். ஆனா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது தலைவா. பார்த்து உங்களுக்கு அடிபடாம உங்க தொண்டருக்கெல்லாம் அடிபடாம எல்லாத்தையும் பார்த்து பத்திரமா இந்த பொருள் சேதம் பண்ணிடாதீங்கப்பா.